ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Nextgen YouTube சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள், கோள் சாரங்கள் என்னென்ன, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்கள். அது தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் மாசி மாதத்தில், அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான், அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர், பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதம், அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இது சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்க. இந்த மாதத்தில் வந்து இதை தவிர என்னென்ன கிரகச்சாரங்கள் இருக்குது, கோள் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை. அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன, அது தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து கோள் சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபைர காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார். மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கார். அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது. சூரியன் மாத கிரகம், அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம். சனி ராகு ஏற்கனவே இருக்கா. அதை தவிர பார்த்தேனால் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பம் போகிறார். ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறுறார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார். இது இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள், கோல்சாரத்தினுடைய ஏற்றங்கள். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம், மகா சிவராத்திரி சொல்லுவோம். மெயினாக வந்து மாசி மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதியே வருது. பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி, சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம். அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பு இருந்து ராத்திரி ஃபுல்லாக முழிச்சு இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம், நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். சரி, மாசி மகம். மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள். பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணங்கள் நடக்கும். அதாவது முருகப்பெருமானுக்கு Valli Deivani இவாளுங்களுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால் மாசி மகம் மிகவுமே விசேஷமான தினம். சரி, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்தோமேயானால் இந்த மாதம் சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சியாளர். அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போகிறது. தனியாக சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது தவிர இந்த மாத கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது. சரி, இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம், நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது. அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம். எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம். சரி, இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். சரி, வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை வரலாம் கை கண் முழிக்கிறார் அப்படின்னா, காலை பார்த்தாலேனால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தை கண் முழிக்கிறார். சரி, காலை ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிஷம். இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறார். க அதாவது கார்த்தால கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம், ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம், பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம். அதை தவிர வந்து இது சாப்பாடு சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அதாவது பரிமாற இது வந்து வெத்தலை பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம். ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம். அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்தேலையானால் நிச்சயமாக, அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா, அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது, எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்கு சைன் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது, அன்றைக்கி வந்து ஒரு மனையடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாசத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், இதை அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன்.
ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எப்படி விலகும், என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த மாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி முடியறது. பெரிய ஏற்றமான காலம். இந்த மாதத்துலேருந்து படிப்படியாக முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. கவலைப்பட தேவையில்லை. இவ்வளவு நாளாக உடல்நிலையில் பின்னடைவு, அது தவிர வந்து எந்த இடத்துலையும் அசிங்கப்பட வேண்டிய கட்டாயம், கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத தருணமாக இருந்தது. எல்லா விஷயங்களிலும் உடல் நலத்தில் பின்னடைவு, பண செலவுகள் அதிகமாக இருந்தது, பண விரயங்கள் அதிகமாக இருந்தது, கா மன கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, இது எல்லாமே இருந்தது. இது எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பொதுவாகவே மாத பலன் சொல்லுவோம். இந்த மாதத்தில் மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அஞ்சு கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று மாத கிரகங்கள், ராகு மற்றும் சனி அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் வந்து எல்லா பக்கத்துலேருந்து வரும், கவலைப்படவே வேண்டாம். யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இதை பண்ணிவிடுவேன், அதை பண்ணிவிடுவேன், நான் இதை எடுத்தேன்னா நிச்சயம் பண்ணிவிடுவேன் அப்படிலாம் கொடுக்காதீங்க. பொறுமையாக இருங்க. நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அவரே நாலாம் அதிபதி. அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீ அதாவது வீடு மூலியமாக தொழில் செய்பவர்கள், இந்த அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேனால் புதிய வேலை வரக்கூடிய வாய்ப்பு, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் மூணாம் இடத்துக்கு போகிறார். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடத்துல உங்களுடைய அதாவது அஞ்சு பத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய திரிகோண கேந்திர அதிபதி மூணாம் இடத்துக்கு போகிறார்.
உச்சம் பெற்று போகிறார். அதனால் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது உங்களுடைய முயற்சி பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்கள் லா அண்ட் ஆர்டர், அதை தவிர எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் சம்பந்தம், இரும்பு சம்பந்தம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் அந்த மாதிரியான விஷயங்கள், ரோடு கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். காவல்துறை, சட்டத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பார்த்தீங்கன்னா சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களில் மதி மயங்க கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இது உங்களுக்கு பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான ரெண்டு நாட்கள் இருக்குது இந்த சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு தேங்காய் சதுர தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக அதாவது விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், முயற்சி நல்லபடியாக இருக்கும். அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா கால பைரவர் போய் சேவிச்சுட்டு வாங்க. கால பைரவர் வந்து சனி பகவானுக்கு குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதாவது வடகிழக்கு மூலையில் சிவன் கோவிலில் இருப்பார். கோவிலை கட்டி காக்கிறது அவர் தான் சொல்லக்கூடியவர். அதனால் சாவியை கூட அங்கே தான் வச்சுட்டு போவார். கால பைரவரை போய் தேய்பிரை அஷ்டமியில் போய் சேவிச்சுட்டு வர்றது, அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சி இது பண்ணுறது மூலியம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய வடிகாலாக அமையும்.